ஹலோ மக்களே, இங்கே பாருங்கள். சாப்பிட்றதுக்கு பிஸ்கட் போட்டால் இந்த கழுதை உள்ளங்கிறத குழியை தோண்டி குழியை தோண்டி உள்ளே புதைச்சி வச்சிருக்கு பிஸ்கட்டை.
அதை தோண்ட விட.
தோண்டத தோண்டு, எங்கண்ணா வச்சாத நல்லா குழியை இங்கே இரு, இந்த இரு, இங்கே பார்த்தீங்களா? மேரிகோல்டு பிஸ்கட் போட்டால் உள்ளே குழியை தோண்டி உள்ளே புதைச்சி வச்சிருக்கு. இங்கே இருங்க.
இன்னும் அந்த குழியை விட்டு மூடுதான்னு பார்ப்போம்.
வாயில் கவி வச்சிருக்கா. இப்போ அதை எந்த இடத்துல தோண்டி புதைச்சி வைக்கலான்னு பார்க்குறாங்க. தோண்டுது பாருங்க, தோண்டுது பாருங்க, அங்கே பாருங்க, தோண்டு பள்ளம் தோண்டுதா? அங்கே பாருங்க, பள்ளம் தோண்டுது பாருங்க, பள்ளம் தோண்டுதா, பள்ளம் தோண்டுது. அந்த அண்ணா உள்ளே வச்சாச்சு, பிஸ்கட்டை உள்ளே வச்சிருச்சு. அதை மூடி வருதுங்க, மூடுது மூடுது மூடுது. ஆ, இங்கே பாருங்க அண்ணா, பிஸ்கட்டை உள்ளே வச்சாச்சு. அழகாக மூடுது பாருங்க வாய் வச்சு. இது எதுக்கு இப்படி மூடி வைக்கிறதுனே தெரில. அந்த எல்லாம் கம்முன்னு போட்டு மூடி வச்சாச்சு பிஸ்கட்டை.
எதுனா வைக்கவும் தெரியலையோ என்னமோ.
இல்லை இல்லை, அது ஒவ்வொரு இடமா எடுத்து கொண்டு மூடி வைக்கிது. அதை எதுக்கு அப்புறமா சாப்பிடுமோ என்னன்னு தெரில. கொஞ்சம் சாப்பிடுதா, மற்றதெல்லாம் தூக்கி உள்ளே மூடி வச்சிருக்கு. அப்புறமா தோண்டிட்டு சாப்பிடுமோ?
என்ன இல்லை, மண்ணோட தெரியல.
அந்த உள்ள மோப்பம் பிடிக்குதுல்ல, அந்த பிடிக்குதா? அந்த பிடிக்குது பாருங்க, அது உள்ளே இருக்குது பிஸ்கட்டு. அப்புறம் மூடி வச்ச பிஸ்கட் அது. இப்போ நான் தோண்டி விட்டோடனே எடுத்து அதை அப்படியே சாப்பிடுது. அந்த பிஸ்கட் அங்கே கொண்டு மூடி வச்சிருச்சு. இன்னும் எங்கனெல்லாம் கொண்டு போய் மூடி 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 வச்சுருக்கோம். அப்படி தோண்டு தோண்டு தோண்டதை தோண்டி எடு. எங்கே வச்ச நீ? வித்தியாசமாக இருக்குது இது. இந்த ரோசி மோப்பம் முடி, மோப்பம் முடி, எங்கனக்குள்ளே மூடி வச்ச நீ? ப்ரெட்டை எடுத்துகிட்டு போகுது. இப்போ ப்ரெட்டை எடுத்துக்கொண்டு எங்கே கொண்டு வைக்கவோ? இங்கே வரு, இங்கே வரு. ப்ரெட்டை எடுத்துக்கொண்டு தோண்டு தோண்டு தோண்டு.
பாப்போம் போல.
ப்ரெட்டை எடுத்துக்கொண்டு என்ன தோண்டி என்ன மூடி வச்சிருச்சேன்னா. தோண்டு தோண்டு.
வாயிட்டே மண்ணை தள்ளி மூடுது பாருங்க.
ஆ யாரு
அங்கே வரேன், அங்கே வரேன்,
அது எடுத்தா எடுத்தா
எடுத்துகிட்டு தான் இருக்கேன். இங்கே வரும், இங்கே வரும். அதை மூடிட்டு ப்ரெட்டை சுத்தமாக மூடியாச்சு.
அது சரிசமமாக வச்சு மூடுதுங்க.
ஆ எப்படி மூடுது
அதுதான் அந்த தட்டில் போடுறத தட்டிக்கிடுதா குபிச்சிட்டு கீழே தட்டிட்டு
அடிங்கு. ஆ கவிட்டு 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 எங்கே பறிச்சுக்கலாம்னு பார்க்குது.
எங்கே தோண்டி வைக்கலாம்னு பார்க்க மாதிரி இடத்த. இதுலேயே ரெண்டு மாங்காய் அடந்துச்சு காங்கல.
இடம் தேடுது. இப்போ தான் சர்ச் பண்ணுறாங்க இடத்த. அந்த குழியில் போட்டு பார்த்தா அந்த குழியில்
அவங்க அந்த குழியில் விட்டா மூட முடியாதுல்ல. இங்கே வந்துட்டா இங்கே அந்த குழியில் தோண்டி வைக்கல, மண் வருது, மண் வர மாட்டேங்குடா.
தோண்டதுக்கு மண் எசவா இல்லை.
ஆ இந்த அதான் சுற்றி சுற்றி வராடா.
மண்ணை எங்கே தோண்டலான்னு பார்க்குது. பறிக்க குழி பறிக்க பாரு, குழி பறிக்க கலையுது. பறி பறி பறி. ஆ தோண்டு தோண்டு தோண்டுது. அந்த வச்சாச்சு உள்ள ப்ரெட்டை உள்ளே வச்சிருச்சு.
அந்த அவலத்துக்கு தோண்டுதே ரெண்டு எவ்வளோ.
அந்த ப்ரெட்டோட சைஸுக்கு ஏற்ற மாதிரி தோண்டுதுன்னா
ஆ ஆ
அந்த ப்ரெட்டை கொண்டு வச்சாச்சா. மூடுது மூடுது. வாயிட்ட மண்ணள்ளி போடுது பாரு அங்கே ஒரு. அடே
அப்பா இப்படி நாய் நம்ம பார்க்கறதுக்கமா.
என்ன ஒரு அறிவு.
ஆனால் நல்லா சொல்லி வளர்த்தா நல்லா வளர்த்துருக்கோம்.
ஆ வளர்த்தானா ஊசி போட்டுட்டு அதுக்கப்புறமா வளர்க்கணும். ரொம்ப ஆக்டிவாக இருக்குது.
மேற்க மேற்க சுற்றி ஆ அவரை தான்
இங்கே பாருங்க மக்கள் எங்கே தானே இங்கே பாருங்க, இங்கே தான் அப்புறம் மூடி வச்சிச்சு. ப்ரெட்டை காணும். அம்மாடி தோண்ட விட மாட்டேங்குது. பொறையன்னா அடிக்குது, கடிக்க வருது, கடிக்க வருது. போங்க போங்க.
இந்த தோண்டுதுன்ட்டு மூட விட மாட்டேக்குவாரு.
ஐ
தோண்டுதாளாங்க.
இந்த ப்ரெட்டு நான் வருதா நல்லா தீட்டு போயிட்டு வாயில் தின்னுட்டு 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 தின்னுட்டு. இங்கே பாருங்க, இது மூடி தோண்டி வச்சுட்டு அப்புறமா சாப்பிட்லான் இருக்கு போல இருக்குது.
என்ன ஆகுது என்ன இதை அவரு
இந்த உள்ளேருந்து ப்ரெட்டுங்க இருங்க, ப்ரெட்டு நான் வருதா இந்த பறி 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 தின்று ஒழுங்கா. மண்ணுக்குள்ள வச்சு திங்கணுமா உனக்கு? குழி பறிச்சு குழி பறிச்சு.
அந்த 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 தோண்டுது வருங்க. அப்புறம் புதைச்சி வச்சுச்சா இப்போ தோண்டுது. நான் வந்து தோண்டுறேன்னு தெரிஞ்ச உடனே எங்கே எடுத்துருவாளான்ட்டு அந்தால தோண்டி விறுவிறுன்னு தின்னாச்சு. அது அப்போலே திங்க வேண்டியதுதானே கழுதை. ஏ ரோசி, ரோசி இங்கே பாரு.
தின்னுட்டா.
ரோசி,
நான் பார்க்க வேண்டியதுதான்.
ரோசி இங்கே பாரு. ஏய் ஏ ரோசி.
அவர்தான் முட்டையை கொண்டாந்து வச்சுட்டு இப்போ கடைசியாக திங்குதுடா.
ஆ அதான் கொஞ்சம் கொஞ்சமாக ஆனவங்கள பறித்து பறித்து வச்சு குழி பறித்து உள்ளே வச்சுட்டு அப்புறமா தோண்டி தோண்டி சாப்பிடணும் போல. அது தோண்டி சாப்பிட்றது பழக்கமாக இருக்குமோ உள்ள.
என்னதான் என்ன வேலை செய்ய?